வணக்கம் நண்பர்களே. இப்போது நீமச் நம்ம ராஜஸ்தானில் இந்த மண்டிங்கெல்லாம் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் கோதுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில இடத்துல வர ஆரம்பிச்சிருக்கு, நிறைய இடத்துல கொஞ்சம் இனிமேல் தான் வர ஆரம்பிக்கும். இப்போது அது பாருங்கள், இசப்கோல்னு வாங்க. அதில் இந்த இசப்கோல் இது ரேட் இன்னும் இது போல். இசப்கோல் இது பாருங்கள், இது ஒன்று இசப்கோல். சீரகம் அது பாருங்கள், சீரகத்தினுடைய குவாலிட்டி இந்த மாதிரி இருக்குது. 2200 ரூபா, 2400, 600 அந்த மாதிரி போயின்னு இருக்குது. நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம், கொத்தவரை விதை இதுதாங்க. கொத்தவரையுடைய விதை அது 2000 அர்த்தாளி சொன்னால் 4800லேருந்து, சாரி 4800லேருந்து 5300, 5500 வரைக்கும் போயின்னு இருக்கு. கலகா ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. இருந்த ஸ்டாக் இப்போ எடுத்தது கிடையாது. கடுகு இது சிறுங்கடுகு, இன்னும் ரேட்டு ஏலம் போல், ஏலம் போனால் இதனுடைய ரேட் தெரியும். ஆச்சா, 55லேருந்து 60 வரைக்கும் போயின்னு இருக்குது சிறுங்கடுகு இது. அந்த பெரிய கடுகு வர்றது இன்னும் கொஞ்சம் விலை கம்மி. इसका भाव ज़्यादा है या थोड़ा मोटा होता है उसका ज़्यादा? இல்லை, அவ்வளோதான் நண்பர்களே. இந்த முறை கொஞ்சம் மண்டி இதுவாக தான் இருக்குது. இன்னும் பொருளுங்கள்லாம் வரல. வந்தப்புறம் நிறைய போயிடும்.